அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். இந்த நாளில் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 7ஆம் பகுதி, 2 அரசர்கள் 7. அப்பொழுது எலிசா, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். ஆண்டவர் கூறுவது இதுவே, நாளை நேரம் சமாரியா நகர வாயிலில் ஒரு மரக்கால் கோதுமை மாவு ஒரு வெள்ளிக்காசுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு வெள்ளிக்காசு விற்கப்படும் என்றார். அரசனுக்கு பக்கபலமாக இருந்த அதிகாரி கடவுளின் அடியவரை நோக்கி, இதோ பாரும், ஆண்டவர் வானின் கதவுகளை திறந்து விட்டாலும் இத்தகைய காரியம் நடக்குமா என்று கேட்டான். அதற்கு அவர், இதை நீ உன் கண்களால் காண்பாய், ஆனால் அதில் நீ எதையும் உண்ணமாட்டாய் என்றார். சிரியாவின் படை தப்பி ஓடுதல். நகர வாயிலின் அருகே 4 தொழுநோயாளிகள் இருந்தனர். இவர்கள் ஒருவர் ஒருவரிடம், சாவை எதிர்நோக்கி நாம் ஏன் இங்கு உட்கார்ந்திருக்க வேண்டும்? நாம் நகருக்குள் செல்வோமாயின் நகரில் பஞ்சம் இருப்பதால் நாம் செத்துப்போவோம். இங்கேயே தங்கியிருந்தாலும் சாக வேண்டியதுதான். வாருங்கள், சிரியரின் பாசறைக்கு சென்று அங்கு தஞ்சம் புகுவோம். அவர்கள் நம்மை வாழ விட்டால் நாம் உயிர் பிழைப்போம், அவர்கள் நம்மை கொன்று போட்டால் செத்துப்போவோம் என்று பேசிக்கொண்டனர். இருள் கவிழ்ந்த வேளையில் அவர்கள் சிரியரின் பாசரின் எல்லையை நெருங்கிய பொழுது அங்கே ஒருவரும் இல்லை. ஏனெனில் தேர்கள், குதிரைகள், பெரும்படை ஆகியவற்றின் பேரொலியை சிரியாய் படையினர் கேட்கும்படி தலைவர் செய்திருந்தார். எனவே அவர்கள் ஒருவர் ஒருவரை நோக்கி, இதோ இஸ்ரேல் அரசன் தனக்கு துணையாக இத்திய அரசர்களையும் எகிப்திய அரசர்களையும் கூலிக்கு அமர்த்தி கொண்டு நம்மை தாக்க வருகிறான் என்று சொல்லிக் கொண்டனர். எனவே அவர்கள் இருள் கவிழ்ந்த வேளையில் ஓட்டம் பிடித்தனர். தங்கள் கூடாரங்களையும் கழுதைகளையும் பாசறையும் அப்படியே விட்டுவிட்டு உயிருக்காக தப்பி ஓடினர். ஆகவே இந்த தொழுநோயாளிகள் பாசரின் எல்லையை நோக்கி ஒரு கூடாரத்தின் உள்ளே நுழைந்து அங்கே உண்டு குடித்தனர். மேலும் அங்கிருந்த வெள்ளி, பொன் ஆடைகள் முதலியவற்றை எடுத்து கொண்டு போய் ஒளித்து வைத்தனர். மீண்டும் திரும்பி வந்து வேறொரு கூடாரத்தில் போய் அங்கிருந்தவற்றை எடுத்து கொண்டு போய் ஒளித்து வைத்தனர். பிறகு அவர்கள் ஒருவர் ஒருவரிடம், இன்று நாம் இப்படி செய்வது சரியன்று. இந்நாள் நல்ல செய்தியின் நாள். நாளை காலை வரை இதை வெளியிடாத மௌனமாயிருந்தால் நாம் குற்றவாளிகளாவோம். வாருங்கள், நாம் போய் அரச மாளிகையில் இதை அறிவிப்போம் என்று சொல்லிக் கொண்டனர். அவர்கள் சென்று நகர வாயிற்காவலனை அணுகி, நாங்கள் சிரியரின் பாசறைக்குள் சென்றோம், அங்கு யாரையும் காணவில்லை. அங்கு கட்டியிருந்த குதிரைகளும் கழுதைகளும் கூடாரங்களும் அப்படி இருந்தன என்று தெரிவித்தனர். வாயிற்காவலன் இதை உரத்த குரலில் சொல்ல அது உள்ளே அரச மாளிகைக்கு தெரிவிக்கப்பட்டது. அரசன் இரவிலே எழுந்த தன் பணியாளரை நோக்கி, சிரியர் நமக்கு எதிராக செய்துள்ளதை கேளும். நாம் பட்டினியால் வருந்துவதை அறிந்து அவர்கள் தங்கள் பாசறை விட்டு வெளியேறி இஸ்ரேல் நகரிலிருந்து வெளியேறுவர். அப்பொழுது நாம் அவர்களை உயிரோடு பிடித்து நகரினுள் நுழையலாம் என்று எண்ணி வாயில்களில் ஒளித்திருக்கின்றன என்றனர். அவனுடைய பணியாளர் ஒருவன், இங்கே எஞ்சியுள்ள குதிரைகள் ஐந்தினை சிலர் ஓட்டிக்கொண்டு செல்லட்டும். இங்கே எஞ்சியுள்ள இஸ்ரேலர் அனைவரும் நேரிடுவதை அவர்களுக்கு நேரிடட்டும். ஆம், ஏற்கனவே அழிவுக்குள்ளான இஸ்ரேல் அனைவரையும் போல் இவர்களும் அழிவுக்கு உள்ளாவர். எனவே அவர்களை அனுப்பி பார்ப்போம் என்றான். அவ்வாறு 2 குதிரை தேர்கள் கொண்டு வரப்பட்டன. அவற்றில் அரசன் சிலரை சிரியர் பாசறைக்கு அனுப்பி சென்று பாருங்கள் என்று கட்டளையிட்டான். அவர்கள் சிரியரை தேடி யோர்தான் வரை போனார்கள். இதோ சிரியர் தப்பி ஓடிய வேகத்தில் விட்டிருந்த ஆடைகளும் படைக்கலன்களும் சிதறி கிடந்தன. அத்தூதர்கள் அரசனின் திரும்பி வந்து அதை தெரிவித்தனர். உடனே மக்கள் புறப்பட்டு சென்று சிரியர் பாசறை கொள்ளையடித்தனர். இவ்வாறு ஆண்டவரின் வாக்கின்படி ஒரு மரக்கால் கோதுமை மாவு ஒரு வெள்ளிக்காசு, 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு வெள்ளிக்காசு விற்கப்பட்டன. அரசன் தனக்கு பக்கபலமாயிருந்த அதிகாரியிடம் நகர்வாயிலில் காவல் பொறுப்பை ஒப்படைத்திருந்தான். மக்கள் நகர்வாயிலில் அவனை மிதித்து போடவே அவன் இறந்து போனான். இவ்வாறு கடவுளின் அடியவர் தம்மிடம் வந்த அரசனுக்கு அறிவித்தபடியே நடந்தது. இங்கனம் நாளை நேரம் சமாரியா நகர 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு வெள்ளிக்காசுக்கும் ஒரு மரக்கால் கோதுமை மாவு ஒரு வெள்ளிக்காசு விற்கப்படும் என்று கடவுளின் அடியவர் அரசனிடம் கூறியிருந்த வாக்கு நிறைவேறியது. ஏனெனில் அந்த அதிகாரி கடவுளின் அடியவரை நோக்கி, இதோ பாரும், ஆண்டவர் வானின் கதவுகளை திறந்துவிட்டாலும் இத்தகைய காரியம் நடக்குமா என்று கேட்டதான். அதற்கு அவர், இதை நீ உன் கண்களால் காண்பாய், ஆனால் அதில் எதையும் நீ உண்ணமாட்டாய் என்று கூறியிருந்தார். அவ்வாறே அவனுக்கு நேரிட்டது. மக்கள் அவனை நகர வாயில் மிதித்து போட அவனும் இறந்து போனான். சூனேம் 8ஆம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். சூனேம் பெண் மீண்டும் வரல். எலிசா தாம் உயிர்ப்பித்து கொடுத்த சிறுவனின் தாயான பெண்ணை நோக்கி, நீயும் உன் குடும்பத்தினரும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உங்களுக்கு வசதியான வேறொரு இடத்திற்கு தங்கியிருங்கள். ஏனெனில் ஆண்டவர் பஞ்சத்தை வருவித்துள்ளார். அது நாட்டில் 7 ஆண்டுகள் நிலைத்திருக்கும் என்றார். எனவே அப்பெண் எழுந்து கடவுளின் அடியவர் வாக்கின்படி செய்தார். அவரும் அவருடைய குடும்பத்தினரும் புறப்பட்டு பெலிஸ்தியர் நாட்டுக்கு சென்று அங்கு 7 ஆண்டுகள் தங்கியிருந்தது. 7 ஆண்டுகள் கடந்த பின் அந்த பெண் பெலிஸ்தியர் நாட்டில் நின்று திரும்பி வந்து தம் வீடு நிலங்களும் தமக்கு கிடைக்கும் பொருட்டு அரசனிடம் முறையிடச் சென்றனர். அப்பொழுது அரசனும் கடவுளின் அடியவருக்கு பணிவிடை செய்து வந்த கேகசியிடம் எலிசா புரிந்துள்ள அரும்பெரும் செயல்களை எல்லாம் எனக்கு சொல்லும் என்று கேட்டு உரையாடி கொண்டிருந்தான். அவனும் இறந்தவனை எலிசா உயிர்ப்பித்து கொடுத்த நிகழ்ச்சியை அவனுக்கு எடுத்து கூறி கொண்டிருந்தான். உயிர்ப்பிக்கப்பட்ட அதே சிறுவனின் தாய் அப்பொழுது அரசன் முன் வந்து தம் வீட்டையும் நிலங்களையும் முன்னிட்டு அரசனிடம் முறையிட்டார். அப்பொழுது கேகசி, அரசே, என் தலைவரே, இவள்தான் அந்த பெண். இவள் மகனாகிய இவனைத்தான் எலிசா உயிர்ப்பித்தார் என்றான். அரசன் அந்த பெண்ணிடம் அதை பற்றி வினவ அவரும் நடந்ததையெல்லாம் அவனுக்கு சொன்னார். அப்பொழுது அரசன் ஒரு அலுவலனை அழைத்து, அவருடைய உடைமைகள் எல்லாவற்றையும் அவளுக்கு திருப்பி கொடுத்துவிடு. மேலும் அவள் நாட்டை விட்டு சென்ற நாள் முதல் இன்று வரை அவர்களுடைய நிலத்திலிருந்து கிடைத்த வருவாயையும் அவளுக்கு கொடுத்துவிடு என்று கட்டளையிட்டான்.
எலிசா சிரியா மன்னனும் எலிசாவும் சிரியா மன்னனும். எலிசா தமஸ்கு நகருக்கு வந்தபொழுது சிரியா மன்னன் பெனதாது நோயுற்றிருந்தான். கடவுளின் அடியவர் இங்கு வந்திருக்கிறார் என்று அவனுக்கு தெரிவிக்கப்பட்டது. அந்த மன்னன் அசாவேலிடம் கையோடு ஒரு அன்பளிப்பு எடுத்துக்கொண்டு கடவுளின் அடியவரை சந்திக்க செல், நான் இந்நோய் நின்று நலம் பெறுவேனா என்று அவர் மூலம் ஆண்டவரிடம் கேட்டு அறிந்து வா என்றான். எனவே அவன் தமஸ்குவில் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான அரும்பொருள்களையும் 40 ஒட்டக சுமையளவு கையோடு அன்பளிப்பாக எடுத்து கொண்டு சென்றான். அவர் முன் வந்து நின்று அவன் அவரை நோக்கி, நான் இந்நோய் நின்று நலம் பெறுவேனா என்று கேட்டு மாறு சிரியாவின் மன்னனும் உம் புதல்வனுமான பெனதாதுமிடம் என்னை அனுப்பியுள்ளார் என்றான். எலிசா மறுமொழியாக, நீ போய் நீர் நலமடைவது உறுதி என்று சொல், ஆனால் அவன் செத்து போவது திண்ணம் என்று ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார் என்றான். பிறகு கடவுளின் அடியவர் ஆசாவேலின் முகத்தை அவன் வெட்கமுறும் அளவுக்கு வைத்த கண் வாங்காமல் உற்று பார்த்து அழுதார். ஆசாவேல் அவரை நோக்கி, என் தலைவரே, நீர் அழுவது ஏன் என்று. அதற்கு அவர், நீ இஸ்ரேல் மக்களுக்கு செய்யவிருக்கிற தீமைகளை நான் அறிவேன். அவர்களின் கோட்டைகளை தீக்கிரையாக்குவாய், அவர்களுடைய இளைஞர்களை வாளுக்கிரையாக்குவாய், அவர்களுடைய சிறு குழந்தைகளை தரையில் மோதிக்கொள்வாய், அவர்களுடைய கருவுற்ற பெண்களின் வயிற்றை குத்தி கிழிப்பாய் என்றான். ஆசாவேல் அவரை நோக்கி, நாயினும் இழிந்தவன் அடியேன், இவ்வளவு கேவலமான செயலை நான் செய்வேனா என்றான். அதற்கு எலிசா, நீ சிரியாவின் மன்னனாக போகிறாய் என்று ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றார். ஆசாவேல் எலிசாவிடமிருந்து விடைபெற்று தன் தலைவனிடம் திரும்பிச் சென்றான். மன்னன் அவனை நோக்கி, எலிசாவினிடம் என்ன சொன்னார் என்று கேட்டான். அதற்கு ஆசாவேல், நீ நலமடைவது உறுதி என்று அவர் எனக்கு சொன்னார் என்றான். மறுநாள் ஆசாவேல் ஒரு போர்வையை எடுத்து தண்ணீரில் நனைத்து மன்னன் முகத்தை மூட அவன் இறந்து போனான். ஆசாவேல் அவனுக்கு பதிலாக அரசனானான். யூதா அரசன் யோயாராம். இஸ்ரேல் அரசன் ஆகாபின் மகன் யோராம் ஆட்சியேற்ற 5ஆம் ஆண்டில் யூதாவின் அரசன் யோசபாத்தின் மகன் யோராம் யூதா நாட்டின் அரசனானான். அவன் தன் 32ஆம் வயதில் அரசனாகி 8 ஆண்டுகள் எருசலேமில் ஆட்சி புரிந்தான். அவன் ஆகாபின் மகளை மணந்தவன். ஆதலால் ஆகாபின் குடும்பத்தவரைப் போல இஸ்ரேல் அரசர்களின் வழியில் நடந்தான். ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்தான். ஆயினும் ஆண்டவர் தம் அடியான் தாவீதை முன்னிட்டு யூதாவை அழிக்க விரும்பவில்லை. ஏனெனில் அவர் தம் மைந்தராம் குலவிளக்கை எந்நாளும் காப்பதாக அவருக்கு வாக்களித்திருந்தார். யோராமின் காலத்தில் எதோமியர் யூதாவின் அதிகாரத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்து தங்களுக்கென ஒரு அரசனை நியமித்துக் கொண்டார். ஆனால் யோராம் சாயிருக்கு தன் தேர்ப்படைகள் அனைத்தோடும் சென்றான். ஏதோமியர் அவனையும் அவனுடைய தேர்ப்படை தலைவர்களை சூழ்ந்து கொண்டனர். அவன் இரவில் எழுந்து ஏதோமியரை வெட்டி வீழ்த்தினான். மக்கள் தம் கூடாரத்திற்கு தப்பி ஓடினர். எனவே இந்நாள் வரை ஏதோமியர் யூதாவின் அதிகாரத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்து கொண்டே இருக்கின்றனர். அதே காலத்தில் லிப்னாவும் கிளர்ச்சி செய்து யோராமின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? யோராம் தன் மூதாதையரோடு துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பதிலாக அவன் மகன் அகசியா அரசனானான். யூதா அரசன் அகசியா. இஸ்ரேலின் அரசனான ஆகாபின் மகன் யோராம் ஆட்சியேற்ற 12ஆம் ஆண்டில் யூதாவின் அரசனான யோராமின் மகன் அகசியா அரசாளத் தொடங்கினான். தன் 22ஆம் வயதில் அரசனான அகசியா எருசலேமில் இருந்து கொண்டு ஓராண்டு ஆட்சி செலுத்தினான். இஸ்ரேல் அரசன் ஓம்ரியின் பேத்தியான அத்தலியா என்பவளே அவன் தாய். அவன் ஆகாபு வீட்டு மருமகனானதலின் ஆகாபு குடும்பத்தவரைப் போல நடந்து ஆண்டவரின் பார்வையில் தீயனதை செய்தான். மேலும் சிரியாவின் மன்னன் ஆசாவேலுக்கு எதிராய் போரிட ஆகாபின் மன்னன் யோராமுடன் ராமோத்து கிலயாத்துக்கு போனான். ஆனால் அங்கு சிரியா படையினர் யோராமை தாக்கினர். சிரியாவின் மன்னன் ஆசாவேலுடன் ராமோத்தில் போரிடுவதை சிரியரால் ஏற்பட்ட காயங்களை ஆற்றிக்கொள்வதற்காக யோராம் இஸ்ரேலுக்கு திரும்பி வந்தான். அப்பொழுது யூதாவின் அரசனான யோராமின் மகன் அகசியா ஆகாபின் மகனும் காயமுற்றிருந்தவனுமான யோராமை இஸ்ரேலில் காணச் சென்றான் என்றார். நேயர்களே, வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட 2 அரசர்களின் புத்தகம் 7 மற்றும் 8 வாசித்து நிறைவடைந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சியும் சதா காலம் உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.